இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை அப்படின்றது பொதுவாகவே எல்லா துறைகள்லையும் பெண்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. தற்பொழுதைய சூழ்நிலையில பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஆண்களுக்கும் இது போன்ற தொந்தரவுகள் இருக்கதான் செய்யுது. ஆனா மற்ற துறைகள் கூட ஒப்பிடும் பொழுது சினிமா துறையில இது அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆரம்பத்துல இது பற்றி பேசுறதுக்கு பல நடிகைகள் தயங்கிட்டு இருந்தாங்க. ஆனா தற்பொழுது தங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள் தொடர்பா வெளிப்படையா பேச தொடங்கிட்டாங்க. அது போலதான் serial நடிகை ரிஹானா பல பேட்டிகள்ல சினிமா சின்ன திரையில நடக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் தொடர்பா வெளிப்படையா பேசிட்டு வராங்க. இந்த நிலையில சமீபத்துல அவங்க கொடுத்திருக்க பேட்டியில அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை எப்பொழுதுமே நடிகைகளுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு நடிகைகள் அவங்களுடைய உறவினர்கள் இல்லைன்னா கணவர், மாமியார் யாராவது ஒருத்தவங்கள ஷூட்டிங் வரும்பொழுது கூட்டிட்டு வரணும். தயாரிப்பாளரோ நடிகரோ இல்ல இயக்குனரோ ஒருத்தவங்க நம்ம கிட்ட நேரடியா நெருங்க முடியாத வகையில நம்ம இருந்துக்கணும். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல ராஜி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்க ஷாலினி இந்த விஷயத்துல பக்காவா செயல்படுவாங்க. நானும் பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நடிச்சிட்டு இருந்த பொழுது அந்த பொண்ணு நடிக்க வந்த புதுசுல எப்படி மேக்கப் போடணும் அப்படின்னு கூட தெரியாது. அவங்க விஜய் டிவில கதாநாயகி அப்படின்ற நிகழ்ச்சி மூலமா தான் வெற்றி பெற்று பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நடிக்க வந்தாங்க. நான் தான் அவங்களுக்கு எப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எப்பவுமே அவங்களுடைய மாமியார் கூட தான் வருவாங்க. மாமியார அம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க மாமியாரும் ஷாலினிய என்னுடைய பொண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களும் ஒரு நிமிஷம் கூட ஷாலினிய விட்டு தள்ளி போக மாட்டாங்க. ஷாலினிக்கு எது தேவையோ எல்லாவற்றையும் அவங்க தான் பாத்துக்குவாங்க. ஆரம்பத்துல மேக்கப் போன்ற பொருட்களை என்கிட்ட தான் நான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் மேக்கப் பொருட்கள் வாங்கி கொடுத்ததும் அவங்க காசு தந்துட்டாங்க. இது போல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒருத்தவங்களை துணையோட கூட்டிட்டு வந்தா அட்ஜஸ்ட்மெண்ட் தொந்தரவு செய்யறவங்களால நம்ம கிட்ட நெருங்க முடியாது. நம்ம கூட யாரும் இல்லைன்னா அவங்க நம்ம கிட்ட தவறாதான் நடந்து கொள்ள முயற்சி செய்வாங்க அப்படின்னு ரிஹானா பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.